Friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது வந்து வெள்ளை சோளம். நான் அதில் வந்து கொழுக்கட்டை செய்யலான் இருக்கேன் இன்றைக்கி. இது வந்து நம்ம நார்மலாக செய்கிற அரிசியில் வந்து கொழுக்கட்டையை விட இது வந்து ரொம்ப நம்ம உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. இது வந்து நம்ம ஆர்கானிக் ஷாப்ஸ்லலாம் வந்து இந்த மாதிரி வெள்ளை சோளம், சிகப்பு சோளம் எல்லாம் கிடைக்கிது. நீங்கள் வந்து நார்மலாக செய்கிறத விட இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இதை வந்து ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் வந்து நல்லா தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. நம்ம வந்து எவ்வளோ நேரம் நல்லா ஊற வைக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து அது ரொம்ப சாஃப்ட்னஸ் கிடைக்குது. இப்போ இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, தண்ணியை ஃபுல்லாக நல்லா ஃபில்ட்ரு பண்ணி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சம் கோர்ஸாக போட்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம என்ன செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரன்னு நம்ம மாவு வந்து இடிப்போம் இல்லையா, அதிரசம் மாவுத்துக்கு மாவுக்கு வந்து இடிப்போம் இல்லையா, அந்த மாதிரி வந்து கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றாமல் இந்த மாதிரி ட்ரையாக வந்து மிக்சி ஜாரில் போட்டு எடுத்துக்கோங்க. நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. நம்ம மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம வந்து கொழுக்கட்டை, கார கொழுக்கட்டைக்கு எப்படி நம்ம ப்ரிப்ரேஷன் பண்ணுறோமோ அதே மெத்தடு தான். நம்ம அதை வந்து கொஞ்சம் அரைச்சிட்டு எடுப்போம். இது வந்து நம்ம தண்ணி ஊற்றாமல் இதில் ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு கடுகு வெடித்ததும் நம்ம காஞ்ச மிளகா காரத்துக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். மிளகா கொஞ்சம் இதானதும் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒரு முந்நூறு எம்எல் தண்ணி ஊற்றலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ இந்த தண்ணி வந்து கொதிக்கட்டும். நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த மாவை வந்து இதில் போட்டு ஓரளவு கொஞ்சம் ப்ரீ குக் பண்ண போகிறோம். நம்ம ஆவியில் வேக வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம இதில் கொஞ்சம் வேக வச்சுட்டு தான் அதுக்கப்புறமா அதில் வேக வைக்க போகிறோம். நான் வந்து அரிசி வந்து இது வந்து இரநூறு கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து தண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. இரநூறு கிராம் அளவுக்கு திரிச்சதுக்கப்புறமா முந்நூறு எம்எல் தண்ணி வந்து வச்சுருக்கேன். சாரி, சோளம் எடுத்திருக்கேன். நான் வந்து அரிசின்னு மாற்றி சொல்லிட்டேன். தண்ணி வந்து இப்போ கொதிச்சிடுச்சு. நம்ம இப்போ இதை போட்டு கொஞ்சம் கை விடாமல் கிண்டிக்கலாம். கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேமில் வ வச்சுக்கோங்க.
நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் கிளறி ஒரு டென் மினிட்ஸ் அடுப்பில் இருக்கட்டும். இதிலே நம்மளுக்கு வந்து பாதி வெந்துடும். நம்மளுக்கு உருட்டுற அளவுக்கு பதம் வந்ததுக்கப்புறமா அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா நம்ம வந்து ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் ஒரு டென் மினிட்ஸ் கழித்து காமிக்கிறேன். நம்மளோட கொழுக்கட்டை மாவு இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நம்ம இதை கொஞ்சம் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஓரளவு நல்லா ஆறுனதுக்கப்புறமா உங்களுக்கு கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறமா நம்ம தட்டில் வேக வச்சு எடுத்துக்கலாம். கையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிங்க அப்படின்னா கையில் கொஞ்சம் கூட ஒட்டாது. இது ஆறுன ஆறுனதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் கூட சாலிட் ஆகும். ஸோ நம்ம இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பிடிக்க முடியல, சூடாக கையில் பிடிக்க முடியல, சூடாக இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்து லைட்டாக இந்த மாதிரி எண்ணெய் போட்டுக்கோங்க. போட்டு அதில் வந்து கொஞ்சம் இந்த மாதிரி எடுத்து போட்டுக்கோங்க. இந்த மாதிரி சுற்றுனீங்க அப்படின்னா ஓரளவு நம்மளுக்கு வந்து ரவுண்டாக வர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் இந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி உருட்டி ரெடி பண்ணி வச்சுட்டோம். நம்ம இதை வந்து ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்மளுக்கு முக்கால்வாசி இதில் வெந்துட்டோம் வெந்துட்டதுனால ஆவியில் வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வெந்த அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.